வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் VELAYUTHAM ASWIN பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English just type in the Google Velayutham Aswin. நமது சேனலை பார்க்க VELAYUTHAM ASWIN என்று கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலிகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். எங்களுடைய website Velayutham Aswin dot blogspot dot com type செய்யவும் அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். அந்த ஏலத்துக்கு வந்திருக்க சொத்தோட ஃபோட்டோஸ் கொடுத்துருக்கேன், பாருங்கள். இதுதாங்க வெளிப்புறம் அடுக்குமாடி வெளிப்புறத்துலேருந்து எடுத்த ஃபோட்டோஸ். முகப்பு கவர்டு கார் பார்க்கிங் இருக்குது. இதை நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். எல்லாமே சுற்றி வந்து அடுக்குமாடிட்ட அடுக்குமாடி இண்டிவிஜுவல் ஹவுசஸாக இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் நல்ல பாஷ் ஏரியாவாக தான் இருக்குது. இம்மீடியட்டாக நீங்கள் குடி போகலாம். வங்கி இ ஆக்ஷன் அடுக்குமாடி டைப்புங்க. மடிப்பாக்கத்தில் இருக்குது. ரெண்டாவது மாடி, Periyar Nagar extension, மடிப்பாக்கம், two bedroom flat, அடுக்குமாடி. கட்டப்பட்ட பகுதி எண்ணூற்றி பதினாலு சதுரடி, யூடிஎஸ் முந்நூற்றி எண்பத்தோரு சதுரடி. மூடப்பட்ட கார் பார்க்கிங், கா covered car parking available. South facing, தெற்கு பார்த்த வாசல். சாவி வந்து பேங்க்கில் இருக்குது. மறுபடியும் சொல்கிறேன், வங்கி மின் ஏலம், அடுக்குமாடி, மடிப்பாக்கம், ரெண்டாவது ஃப்ளோரில் இருக்குது. பெரியார் நகர் விரிவாக்கம், மடிப்பாக்கத்தில் இருக்குங்க. ரெண்டு பெட்ரூம் அப்பார்ட்மெண்ட்டு. கட்டப்பட்ட பகுதி எண்ணூற்றி பதினாலு சதுரடி, யூடிஎஸ் முந்நூற்றி எண்பத்தோரு சதுரடி. மூடப்பட்ட car parking, covered car parking, south facing. சாவி பேங்க்கில் இருக்குது. ஏழாம் தேதி பதினேழு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. வங்கி கோட் பண்ணியிருக்க ப்ரைஸு நாற்பத்தி மூணு லட்சத்தி இருபத்தி நான்காயிரம் மட்டும். இந்த சொத்திற்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தரும். அழையுங்கள் ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஏழு ரெண்டு மூணு ரெண்டு ரெண்டு ஒன்று ஒன்று அல்லது என்னை அழைக்கவும் VELAYUTHAM ASWIN எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. நண்பா, அந்த வீடியோவிற்கு ஒரு லைக் பண்ணலாமே நண்பா. வாகனங்கள் ஏலம், தங்க நகை ஏலம், சொத்து ஏலம், வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதில், வங்கி பற்றி பொதுவான செய்திகள் போடுவதால் நீங்கள் லைக் போட்டால் நான் போடும் வீடியோக்கள் வந்து கொண்டிருக்கும். அதில் உங்களுக்கு எந்த வீடியோ வேணுமோ அதை பார்த்து செலக்ட் பண்ணி பயனடையலாம். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாலும் லைக் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.